TMC Chennai சமீபமாக வந்து இந்த ஆடுகளை வாங்கி விற்பனை பண்ணுற முறை வந்து கொஞ்சம் பிரபலமாகுது. அதாவது வந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணிட்டு வந்து தன் சார்ந்த இடங்களில் வந்து விநியோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. கர்நாடகா, ஆந்திரா, ஊர்களுக்குள்ள இல்லை வட மாநிலங்களில் ராஜஸ்தான் இந்த மாதிரிலாம் போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்து இங்கே வந்து சொல்லி நினைக்கிறாங்க. அவங்க பண்ணுற ஒரு தப்புல ஒன்று முக்கியமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா, மொதல் நம்ம எவ்வளவு கொள்முதல் பண்ணணும், அதுக்கான ஆர்டர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இதை நம்ம விரிவாக இன்னொரு ஒரு வீடியோவிலே விளக்கமாக சொல்லியிருந்தோம். ஆர்டரின் அடிப்படையில் வாங்குங்க, ஆடுகள் கம்மியாக வாங்கினா கூட பரவாயில்ல, அனாவசியமாக ஆடு வாங்கி வச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய நஷ்டத்தில் போய் முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதையும் தாண்டி இப்போ இந்த சமீபமாக ஒரு ஒரு ரெண்டு வாரத்திலேயே கூட ஒரு ஒரு மூணு பேர்கிட்ட கால் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆடுங்களை நாங்களும் கொண்டு வந்தோம், விற்க முடியலை, இரநூறு ஆடு கொண்டு வந்தோம், நூற்றி எண்பது ஆடு கொண்டு வந்தோம், நூறு ஆடு மிச்சம் இருக்குது, எண்பது ஆடு மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விற்று கொடுப்பீங்களா இல்லை நீங்கள் வாங்கிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியூர்களில் போய் ஆடு வாங்குற இடத்துல நம்ம ஏமாறுறதெல்லாம் தாண்டி உள்ளூரில் இருக்க கடைக்காரவங்க, வியாபாரிக நம்மளை நம்ப வச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து போலியான நம்பிக்கையை கொடுத்து ஆடுகளை வந்து நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் கட்டாயம் எடுத்துப்போம், எனக்கே நூறு ஆடு தேவைப்படும், என்ன சார்ந்தவங்களே ஐம்பது ஆடு எடுப்பாங்க, இருபது ஆடு எடுப்பாங்க இப்படின்னு சொல்லி கணக்கு வழக்கு இல்லாமல் ஒரு நம்பரை கொடுத்து அந்த அந்த எண்களின் அடிப்படையில் போய் ஓகே அப்போ நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்தாலே நம்ம ஒரு நூறு ஆடு விற்றுடலாம், இரநூறு ஆடு விற்றுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுகளும் போய் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஒரு இரநூறு ஆடு கொண்டு வர்றோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பதினாறு பதினேழு லட்ச ரூபா செலவாகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா போக்குவரத்து செலவு இது எல்லாமே கணக்கு பண்ணிங்க அப்படின்னா ஒரு இருபது லட்ச ரூபா தாராளமாக ஆயிரும். அப்படியாப்பட்ட ஒரு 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 பெரிய முதலை வந்து நம்ம எந்த ஒரு நிலையான ஒரு நம்பிக்கை இல்லாத வாக்குறுதிகளை நம்பி அந்த தொழிலை பண்ணுறது வந்து ரொம்ப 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 தப்பு. ஆக்சுவலாக தப்பு வந்து அந்த வியாபாரத்தை இந்த இந்த வாக்குறுதிகளை நம்பி முன்னெடுக்கிறவங்க அவங்க பேரில் தான், மற்ற யாரையுமே சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் யாரோ ஒருத்தவங்க கொடுக்குற ஒரு ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் அவங்க ஆடுகளை கொண்டு வருவாங்க. அப்போ அவங்க சொல்கிறவங்க அந்த ஆடுகளை ஒரு முறைக்காகவாது அது முன்னையோ பின்னையோ வாங்கிக்கிட்டாங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். அவங்க அனுப்புகிறப்ப அவங்களுக்கு அந்த விவரம் தெரியாமல் எடுத்து வச்சிருக்கிறதும் அது எப்படி விற்கிறதுன்னு தெரியாமல் அவங்க தடுமாறுறதும் பார்க்குறப்ப வந்து நமக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. வெளியூர்காரவங்களெல்லாம் விடுங்க, உள்ளூர்காரவங்க நம்ம ஊர்க்காரவங்கள இந்த மாதிரி ஒரு ஒரு போலியான நம்பிக்கைகளை கொடுத்து ஏமாற்றாமல் இருக்கணும். ஏன்னா ஒரு தொழிலை அவங்க தொடங்குறப்ப வந்து பல நம்பிக்கைகளோட பல கனவுகளோடு தான் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டு முறையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருள் நஷ்டம் பண நஷ்டம் ஆகிறப்ப வந்து ரொம்பவே வந்து இது இந்த பக்கமே இந்த தொழில் பக்கமே வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அவங்க தொழிலை பற்றி அதுக்கப்புறம் நினச்சும் பார்க்க மாட்டாங்க. அவங்க அனுப்புகிற வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா, மிச்சம் இருக்க ஆடுகள்னு அனுப்புகிற வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடெல்லாம் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. யாருமே வாங்கக்கூட மாட்டாங்க அப்படி இருக்குது. நிறைய ஆடுங்க இறந்து போயிடுது. எதனால இறக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியலை. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. அதை விட ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆடுகளை கொண்டு வர சொல்லிட்டு அவங்களே ஐம்பது ஆடு சொன்ன இடத்துல ஒரு பத்து பதினஞ்சு ஆடை மட்டும் எடுத்துகிட்டு ஆடுகள் மிச்சம் நின்னதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் போய் இந்த ஆடெல்லாம் இப்போதைக்கு அவ்வளோ போகாது, விலை போகாது, அதனால் அவங்களே அதை கம்மியாக கேட்குறது, வேறு ஆளுகளை வச்சு அதை கம்மியாக வாங்குறது. ஏன்னா வந்து இவங்க விற்றே தீரணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு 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 மனநிலையில் இருப்பாங்க. அதை உபயோகப்படுத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள இன்னும் மேற்கொண்டு ஒரு பண நஷ்டத்துக்குள்ளே கொண்டு வர்றது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான செயலாக இருக்குது. தொழில் பண்ணுறவங்கள வந்து நம்ம அந்த எண்ணத்தையே முடக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. இதை வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. ஆடு தொழிலில் இருக்கவங்க இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு உள்ளே வாங்க. பண்ணுங்க, ரொம்ப சின்ன அளவில் பண்ணுங்கள். நான் திரும்பவும் திரும்பவும் அதே தான் சொல்கிறேன். பத்து ஆடு, பதினஞ்சு ஆடு, இருபது ஆடு, இருபத்தஞ்சு ஆடு வரையும் ஓகே. நீங்கள் ஐம்பது நூறுன்னெலாம் போகிறப்ப வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். சொல்கிறவங்க எல்லோரும் வந்து ஆடு எடுக்க மாட்டாங்க. அதுதான் அதில் ஒரு ஒரு நடைமுறை சிக்கலில் மிக முக்கியமான ஒன்று. அது போக வாங்கிட்டு போன ஆடுகளை வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் இவ்வளோ கறி வரும்னு நினச்சேன், அவ்வளோ வரல, பத்து கிலோ வரும்னு நினச்சேன், ஒம்பது கிலோ வருதுன்னு சொல்லி உங்ககிட்ட பேசி வாங்கிட்டு போன விலையை விட இன்னும் குறைச்சி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு மேலும் மன உளைச்சலை கொடுக்கும். அதனால் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து இதை பண்ணுங்கள். இது தெரியாமல் வந்து எங்கேயும் போய் மொத்தமாக கொள்முதல் பண்ணாதீங்க. பெரிய அளவில் பணம் தான் வந்து உள்ளே மாட்டிக்கிற மாதிரி ஆயிரும். இந்த தொழிலுக்குள்ளே புதுசாக வர்றவங்க, நான் பத்து கடையில் விசாரிச்சிருக்கேன், அதில் அஞ்சு பேர் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களே இவ்வளோ ஆடு வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி கட்டாயமாக அந்த தொழிலை பண்ணாதீங்க. ரொம்ப சின்ன அளவில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஆடோட விலை சராசரியாக ஏழாயிரரூபா எட்டாயிரரூபான்னு வச்சா கூட நீங்கள் இருபத்தஞ்சு ஆடு ஐம்பது ஆடு வாங்கினீங்கனாலே நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபான்ற மாதிரி போயிடும். அப்படிங்கிறப்ப பெரிய அளவில் பொருள் நஷ்டம், பண நஷ்டமாகும். இந்த தொழிலை வந்து ரொம்ப நிதானமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக லாபம் பார்க்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் கட்டாயமாக நல்லபடியாக இருக்கும். ஸோ இந்த தொழிலுக்குள்ளே வர்றவங்க இது கட்டாயமாக இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. உள்ளூரில் இருக்கவங்க சொல்கிற போலியான வாக்குறுதிகளை நம்பி அளவுக்கு அதிகமாக ஆடுகளை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு சிரமப்படாதீங்க.